சேரன் பாண்டியன் படத்துல மெக்கானிக் மாணிக்கமா வருவாரு கவுண்டமணி. மோட்டர் ரிப்பேர் பண்றது தான் அவருக்கு வேலையே. ஒரு நாள் அவருக்கு ரிப்பேர் பண்றதுக்கு மோட்டரே இருக்காது. சரி, செய்யறதுக்கு வேலையே இல்லையே, இந்த வேலையாவது செய்வோம்னு மனைவியை கூப்பிட்டு கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு. அட அவர் மனைவி தாங்க, கவுண்டமணியும் அவர் மனைவியும் பப்ளிக்ல பப்பர பேன்னு கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அங்க வர்ற குமரி முத்து அவருக்கே உண்டான அந்த வெடி சிரிப்பை சிரிச்சுட்டு கவுண்டமணியை வம்பிழுப்பாரு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில இப்படிதான் கான்வர்சேஷன் நடக்கும். இங்க மெக்கானிக் மாணிக்கம்ங்கிறது யாரு? இது யாரு? உன் சம்சாரமா? நான் தான் மெக்கானிக் மாணிக்கம், ஆனா உனக்கு என்ன தெரியல, பக்கத்தில் நிற்கிற என் சம்சாரத்தை தெரியுது. சரி, என்ன மேட்ரு? நீ நல்லா மோட்டரை ரிப்பேர் பண்ணி கொடுப்பியா? யோ, என்னையா இப்படி கேட்ட? எங்க அப்பங்காலத்திலிருந்தே எங்களுக்கு இதுதாயா வேலை. இல்லையே, உங்க ஒப்பன் கத்திரிக்காய் வியாபாரம் பண்ணதால சொன்னாங்க. சொல்லிட்டானுங்களா? ஊருக்குள்ள வந்த உடனே உடனடியாக அதை சொல்லிடுறானுங்கப்பா. அதே ஊர்ல பிறந்த நான் சொல்றேன், நம்ப மாட்டேங்கிற. சரி, மோட்ரு எங்க? மோட்ரு ஊர்ல இருக்குது, மூடிக்கிட்டு முதல்ல அதை போய் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு பேசி குமரி முத்துவ கவுண்டமணி விரட்டி விடுவாரு. சரிடா, இதெல்லாம் நாங்க ஏற்கனவே ஒண்ணுக்கு ஒன்பது தடவை பார்த்த comedy தான். இந்த comedy க்கும் இந்த வீடியோவுக்கும் என்னடா சம்பந்தம்ங்கிறீங்களா? இருக்குது. சேரன் பாண்டியனுக்கும் சீமானுக்கும் நேரடியாகவே சம்பந்தம் இருக்குது. அதாவது அந்த படத்துல கவுண்டமணி குமரி முத்துக்கிட்ட அவமானப்படுவார்ல, எங்க அப்பங்காலத்திலிருந்தே மோட்டார் மெக்கானிக் வேலை தான் எங்க குலத்தொழில்னு சொல்லி குமரி முத்துக்கிட்ட கவுண்டமணி அவமானப்படுவார்ல, அந்த மாதிரி எங்க குடும்பமே ஒரு மிலிட்ரி குடும்பம் தான். எங்க பாட்டம் பூட்டம் காலத்திலிருந்தே எங்க குடும்பத்துல எல்லாருமே மிலிட்ரியில தான் இருக்கிறாங்க. எங்க அங்காளி பங்காளி சித்தப்பு மக்கா பெரிய மக்கா அண்ணன் தம்பின்னு மாமா மச்சான்னு அத்தனை பேருமே மிலிட்ரியில தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்திய ராணுவத்துக்கு நாங்க தான் ஓனருங்கிற ரேஞ்சுக்கு பேசி சீமான் சமீபத்தில் அவமானப்பட்டிருக்கிறாரு. ஏய், இது என்னடா புது கதையா இருக்குது? இது வரைக்கும் சீமான் விடுதலை புலிகளுக்கும் விவசாயத்துக்கும் தானே ஓனரா இருந்தாப்புல, அதைத்தானே மொத்த குத்தகைக்கு எடுத்து பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்தாப்புல. இப்ப இந்திய ராணுவத்துக்கு இவர் புதுசா ஓனர் ஆயிட்டாரா? என்னடா இது கதை அப்படிங்கிறீங்களா? நீங்க இதை ஆச்சரியமா கேட்டாலும் அதிர்ச்சியா கேட்டாலும் எப்படி கேட்டாலும் கேட்கலன்னாலும் இதுதான் உண்மை. இந்திய ராணுவத்துக்கு நேத்துல இருந்து சீமான் தான் ஓனரு. அதான் அவரே அவர் வாயாலேயே சொல்லியிருக்கிறாரு. ஏன்டா நீ எப்படா லாயரான? நேத்தான் அப்ளிகேஷன் போட்டாங்கிற மாதிரி நேத்து தான் சீமான் இந்திய ராணுவத்துக்கு ஓனர் ஆகிறதுக்கு உண்டான அப்ளிகேஷனை போட்டிருக்கிறாரு. அதாவது ஒரு மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான அத்தியாயங்களை கொண்ட ஒரு மிக நீண்ட மர்ம நாவலுக்கு உண்டான முதல் அத்தியாயத்தை நேத்து சீமான் வெற்றிகரமா எழுதியிருக்கிறாரு.
கண்டிப்பா. ஒருவேளை நீங்க வந்து சினிமாவுக்கு வரவில்லை, அதே போல அரசியலுக்கும் வரவில்லை அப்படின்னா என்னவா இருந்திருப்பீங்க?
இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றிருப்பேன், வேளாண்மை செஞ்சிருப்பேன். ஆனால் கட்டாயம் இராணுவத்தில், ஏன்னா எங்கள் உறவினர்கள் எல்லாரும் இராணுவம், காவல்துறை, ஆசிரியர் இந்த பணியில் தான் இருக்கிறாங்க, இருந்தாங்க.
நான் எங்கள் அப்பா இராணுவத்துக்கு தான் என்னை போக சொன்னார், நான் போயிருப்பேன்.
கேட்டீங்களா? இவர் சினிமாவுக்கும் அரசியலுக்கும் வரலன்னா இராணுவத்தில் சேர்ந்து மொத்த தேசத்தையும் காப்பாற்றிருப்பாராம். அப்புறம் இந்நேரத்துக்கு ரிட்டையர் ஆகி விவசாயம் பண்ணி மிச்ச சொச்சம் இருக்கிற மக்களையும் காப்பாற்றிடுவாராம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சரிடா எப்படி பார்த்தாலும் நீ சொன்ன மாதிரி வரலையே, சீமான் என்ன சொல்றாரு, நான் சினிமாவுக்கும் அரசியலுக்கும் வரலன்னா இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றி ஓய்வு பெற்று விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு தான் சொல்ல வர்றாரே தவிர அவர் எந்த இடத்துலையும் இந்திய இராணுவத்துக்கு நான் தான் ஓனர்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்க அப்பாவின்னு அர்த்தம், அப்பாவித்தனத்தின் உச்சத்துல இருக்கிறீங்கன்னு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அவர் அப்படித்தாங்க ஆரம்பத்தில் ஆரம்பிப்பாரு, அதுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த அத்தியாயங்களை சுவாரஸ்யமா எழுதுவாரு. ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும். ஈழத்தை எட்டி பார்த்து தூரம் நின்று எட்டி பார்த்துட்டு வந்து ஈழத்துக்கே நான் தான் ஓனர்னு சொல்லலையா? விடுதலை புலிகளை வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டு விடுதலை புலிகளுக்கே நான் தான் ஓனர்னு சொல்லலையா? பிரபாகரனை போட்டோவில் பார்த்துட்டு வந்து பிரபாகரனுடைய பெரியப்பா மகனே நான் தான், பிரபாகரன் நான் செத்து போனதே என்ன நம்பி தான், என் தம்பி இருக்கிறான் எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்கிற நம்பிக்கையில தான் பிரபாகரன் செத்து போனதே, இல்லைன்னா அவர் செத்துருக்கவே மாட்டாரு, அவர் சாகிறதுக்கு உண்டான அந்த நம்பிக்கையை கொடுத்ததே நான் தான் அப்படிங்கிற ரேஞ்சில் புழுகலையா? ஈழ இன விடுதலை போராட்டத்துக்கே நான் தான் ஓனர்னு சீமான் சொல்லலையா என்ன? இந்த பீத்த கதைகளை எல்லாம் சொல்லும் போது ஆமை குஞ்சுகள்லாம் ஏதாவது கேள்வி கேட்டானுங்களா? என்னன்னே இது, என்ன சீமான்னு உங்களுக்கும் பிரபாகரனுக்கு என்னதானே சம்பந்தம், உங்களுக்கு ஈழத்துக்கு என்னதானே சம்பந்தம்னு எந்த ஆமை குஞ்சாவது என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறானா? அதே தான் இந்திய ராணுவமே எங்க குடும்ப சொத்து தாண்டா கூமட்ட தம்பிகளான்னு சொன்னா எந்த ஆமை குஞ்சாவது கேள்வி கேட்க போறானுங்களா? ஆமா ஆமான்னு தான் சொல்ல போறானுங்க. அதையெல்லாம் அண்ணன் கூச்சப்படாம சொல்லுவாரு. நீங்க வேணும்னா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அண்ணன் கண்டிப்பா இப்படி சொல்லுவாரு. அது இந்திய தேசிய ராணுவத்தை நேதாஜி எங்க தாத்தா யாக்கோபு கிட்ட தான் கொடுத்துட்டு போனாரு, அதை புடுங்கி இந்திய அரசு கிட்ட கொடுத்ததே இந்த திராவிட கட்சிகள் தான். இங்க எல்லாமே ஏமாற்று, எல்லாமே பித்தலாட்டம், அத்தனையும் துரோகம். இந்திய ராணுவத்தை எங்க தாத்தா யாக்கோபு கிட்ட இருந்து புடுங்கி இந்திய அரசுக்கு கொடுத்தது காங்கிரஸ், கூட நின்னது திமுக. எல்லாம் துரோகம், தமிழ் துரோகம், இன துரோகம். இவங்க எல்லாருமே இன விரோதிகள், தமிழ் துரோகிகள். இவங்க அத்தனை பேரையும் அழிச்சு ஒழிக்கிறதுக்காக தான் அண்ணன் வந்திருக்கிறான். இந்திய அரசு கிட்ட இருந்து இந்திய ராணுவத்தை மீட்டெடுத்து திடு திரும்ப அதை எங்க குடும்ப சொத்தை ஆக்குற வரைக்கும் அண்ணன் ஓய மாட்டேன் அப்படின்னு கூச்சப்படாம பேசதான் போறாரு. ஆமை குஞ்சுகள்லாம் ஆமா ஆமான்னு பின்னாடி தலையாட்ட தான் போறானுங்க. ஒரு நாள் இந்திய ராணுவம் எனக்கு சிக்குச்சே, அன்னைக்கு நீ செத்த அப்படின்னு அண்ணன் எங்கேயோ யாரையோ பார்த்த குத்து மதிப்பா ஒரு மாதிரி மதிப்பா சவால் விட தான் போறாரு. அன்னைக்கே ஆமை குஞ்சுகள்லாம் பரவசம் தாங்க முடியாம நேரா போய் பாலுங்கணத்துல விழதான் போறானுங்க. இதெல்லாம் நடக்காதுன்றீங்களா? கண்டிப்பா நடக்கும். ஆனா ஒண்ணு, இந்த பதிலை சொல்லியிருக்காரு பாத்தீங்களா சீமான், நான் இப்ப சினிமாவுக்கோ அரசியலுக்கோ வரலன்னா நான் இராணுவத்துல தான் சேர்ந்திருப்பேன், வேளாண்மை தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காருல. இது ரொம்ப சேஃபான ஒரு பதில், ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு பதில். ஏன்னா இளிச்சவாயங்களை எல்லாம் ஏமாத்துறதுக்கு இப்படி சொல்றது தான் ரொம்ப ஈஸியான மெத்தேடு. நான் சினிமாவுக்கோ அரசியலுக்கோ வரலன்னா ஆயில் கம்பெனி ஆரம்பிச்சு அம்பானி ஆயிருப்பேன், கரண்ட் கம்பெனி ஆரம்பிச்சு அதானி ஆயிருப்பேன்னு நீங்க எப்படி சொன்னாலுமே அது பிரச்சனை தான். அதுல ஏகப்பட்ட கேள்விகள்லாம் வரும். நீ மக்களுக்கானவன் கிடையாதுன்னு ஈஸியா சொல்லிடலாம். அதனால தான் ரொம்ப சேஃபா நான் இராணுவ வீரனாகி தீவிரவாதிகள் மண்டை மேலேயே குண்டா போடுவேன், இங்க வேளாண்மை பண்ணி மக்களுக்கெல்லாம் சோறு போடுவேன் அப்படின்னு அண்ணன் ரொம்ப சேஃபான ஒரு பதில தான் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அரசியலுக்கு வரலன்னாலும் மக்களோட மக்களாக தான் இருந்திருப்பாராம். மக்களுக்காக போராடுறது, மக்களுக்கு நல்லது பண்றதை தான் அண்ணன் வேலையா வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருப்பாராம் அப்படிங்கிறத தான் அண்ணன் இதிலிருந்து சொல்ல வர்றது. ஆனா நாம இருக்கிற வரைக்கும் சீமானுக்கு சேஃபான பேச்சுன்னே ஒன்று கிடையாது. சீமான் எவ்வளவு கவனமா, எவ்வளவு தெளிவா, எவ்வளவு திட்டமிட்டு பேசினாலும் அதுல ஓட்ட போடுறதா நம்ம வேலையை. நாம இருக்கிற வரைக்கும் சீமான் பேச்சுல சேஃபுன்னே ஒன்று கிடையாது. இப்போ போடுறோம் பாருங்க ஓட்டை. அதாவது அண்ணனுடைய அதிநவீன வசதிகள்லாம் நிறைந்த அந்த கோட்டையில நான் போடுறேன் பாருங்க ஓட்டை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்குல, அதாவது அண்ணன் சொல்லியிருக்கிறாருல, நான் கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிக்கிட்டு கலெக்டர் ஆபீஸை நோக்கி நடந்தேன் ஆறு வயசுலயே அப்படின்னு சொல்லியிருக்கிறாருல. எக்ஸாக்டா அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் ஒரு அதிகாலை பொழுதுல அண்ணன் வீட்டுக்கு வெளியில விளையாடிட்டு இருக்கிறாரு. ஒரு ஆறு ஏழு வயசு சிறுவனா மண்ணுல உருண்டு பிறண்டு அண்ணன் விளையாடிட்டு இருக்கிறாரு. அப்ப அங்க வர்ற அண்ணனுடைய அப்பா செபாஸ்டியன் அவருக்கு புது டவுசரு, புது சட்டை, அப்புறம் ஒரு துப்பாக்கி, அந்த துப்பாக்கியில போட்டு வெடிக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டாசு, இதையெல்லாம் கொடுக்குறாரு. அதை பார்த்து அண்ணனுக்கு ஆனந்தம் தாங்க முடியல. அவங்க அப்பா செபாஸ்டியன்ட்ட கேட்கிறாரு, என்னப்பா விசேஷம், காலையிலேயே இதெல்லாம் கொடுக்குறீங்களே, இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படிங்கிறாரு. அதுக்கு அவங்க அண்ணனுடைய அப்பா செபாஸ்டியன் சொல்றாரு, அடே மகனே, இன்னைக்கு நரகாசுரனை போட்டு தள்ளின நாள்டா, நரகாசுரன்கிற அரக்கனை இன்னைக்கு அழிச்ச நாள்டா, இதை இந்தியாவே கொண்டாடுது, ஸோ நாமளும் கொண்டாடணும், அதனால அதிகமான கேள்வியெல்லாம் கேட்காத, போய் துப்பாக்கியில பட்டாசை போட்டு பார்க்குறவங்களையெல்லாம் சுட்டு தள்ளு அப்படின்னு அண்ணனை பொச்சிலேயே மென்மையா, ரொம்ப மென்மையா ஒரு மிதி மிதிச்சு அவங்க அப்பா செபாஸ்டியன் விரட்டி விடுறாரு. அண்ணனும் அந்த துப்பாக்கியில பட்டாசை போட்டு பார்க்குறவங்களையெல்லாம் சுட்டு தள்ளி அப்போதைக்கு அன்றைய பொழுது ஆனந்தமா கழிக்கிறாரு. அன்றைய நாளுங்கிறது அண்ணனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இயல்பான ஒரு நாளாக தான் போகுது. ஆனால் அடுத்தடுத்த நாட்கள் அப்படி இல்லை. அந்த நரகாசுரன்கிற பேரு அண்ணனுடைய மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஒலிக்க ஆரம்பிக்குது. அண்ணனை போட்டு உருட்டுது, பெரட்டுது, இன்னும் என்னென்னமோ எல்லாம் பண்ணுது. அந்த நரகாசுரன்கிற பேர் அவர் மனசுக்குள்ள எப்போவெல்லாம் வருதோ, எப்போவெல்லாம் அவர் மூளையில தோன்றுதோ, அப்போவெல்லாம் அவருக்கு கோபம் வருது, இன்பம் வருது, துன்பம் வருது, இனம் புரியாத மகிழ்ச்சி வருது, இன்னும் என்னென்னமோ வருது. இதை சிம்பிளா சொல்லணும்னா அந்த நரகாசுரன்கிற பேர் அண்ணனுடைய மூளையில உதிக்கும் போதெல்லாம் வெறுப்பும் மகிழ்ச்சியும் ஒரு சேர வருது. அது எப்படிடா வெறுப்பும் மகிழ்ச்சியும் ஒரு சேர வருது அப்படின்லாம் யாரும் கேள்வி கேட்காதீங்க. அண்ணன் கதையில நோ லாஜிக், ஒன்லி மேஜிக். என்கிட்ட கேள்வி கேட்கறதா இருந்தா சீமான் சொன்ன பீத்த கதைகளுக்கெல்லாம் கேள்வியை கேட்டுட்டு அப்புறமா இங்க வந்து பேசுங்க. அதனால கதையை மட்டும் என்ஜாய் பண்ணுங்க. No logic, only magic. அண்ணன் மனசுக்குள்ள கோபம் மகிழ்ச்சி ரெண்டும் ஒரே நேரத்தில் வருது, வெறுப்பும் இன்பமும் ஒரே நேரத்தில் வருது. இந்த மாதிரி ஃபீலிங் எல்லாம் அண்ணனை போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் குடையுது. அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறமா புத்தர் போதி மரத்துக்கு அடியில் ஞானம் அடைஞ்ச மாதிரி அண்ணன் ஒரு ஆலமரத்துக்கு அடியில் ஆலமரத்துக்கு அடியில் ஞானம் அடைகிறாரு. அதாவது அண்ணனுக்கு அப்ப என்ன புரியுதுன்னா, நாம இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அனுப்பப்பட்டிருக்கிறோம். அதாவது ரன்னின் மூலமா ரன்னை அழிச்சொழிக்கிற வேலையை செய்யறதுக்காக தான் நாம இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு அண்ணனுக்கு புரிய புரிய ஆரம்பிக்குது. அது என்னடா ரன்னின் மூலமா ரன்னை அழிச்சொழிக்கிறதுங்கிறீங்களா? அதாவது இராணுவ வீரனா அண்ணன் மாறி அந்த பக்கம் அநியாயக்காரன், அக்கிரமக்காரன், கொடுமைக்காரன், நரகாசுரன், பிரபாகரன் அப்படிங்கிற அந்த ரன்னை எல்லாம் அழிச்சு ஒழிக்கிறது. இராணுவ வீரன்ல இருக்கிற கடைசி ரெண்டு எழுத்து இருக்கு இல்லையா, ரன். அதே மாதிரி அந்த கொடுமைக்காரன் பிரபாகரன்கிற அந்த பெயர்கள்ல இருக்குது இருக்குது இல்லையா அந்த கடைசி ரெண்டு எழுத்து ரன். இதுதான் இதுதான் தன்னோட லட்சியம். இந்த லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் நாம பூமிக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உண்மையெல்லாம் அண்ணனுக்கு மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிக்குது. நேராக அவங்க அப்பா செபாஸ்டியன் செபாஸ்டியன்ட்டு போய் அண்ணன் இது விஷயமா டிஸ்கஸ் எல்லாம் பண்றாரு. எனக்கு இப்படி தோணுதுப்பா, நான் ஒரு ரன்னா மாதிரி நாட்டில் இருக்கிற ரன்களை எல்லாம் அழிச்சு ஒழிக்கணும்னு எனக்கு தோணுதுப்பா, இதுக்கு என்னப்பா நீங்க சொல்றீங்கன்னு கேட்க அவரும் சொல்றாரு, சரிதான்டா மகனே, நீ ரன்னா மாதிரி தான் ரன்களை எல்லாம் அழிக்கணும், முள்ள முள்ளாலேயே எடுக்கிற மாதிரி ரன்னா மாதிரி தான் ரன்களை எல்லாம் அழிக்கணும் அப்படின்னு செபாஸ்டியன் தன் மகனான சைமனை அவர் பங்குக்கு உசுப்பி விட அவ்வளவுதான். அடுத்தடுத்த நாட்கள்ல அண்ணன் ரன் வேட்டைக்கு தயாராகிறாரு. ஈழத்துல ஒரு ரன் இருக்கிற விஷயம் அண்ணனுக்கு அப்ப தெரிய வருது, பிரபாகரன். சோ பிரபாகரனை அழிக்கிறதுக்கு அண்ணன் தயாராகிறாரு. ஈழத்துக்கு இந்திய அமைதிப்படை போற விஷயத்தையெல்லாம் கேள்விப்பட்டு எப்படியாவது இந்திய ராணுவத்துல சேர்ந்து அந்த இந்திய அமைதிப்படையின் மூலமா இலங்கைக்கு போய் பிரபாகரனை அழிச்சு ஒழிச்சிடணும்னு அண்ணா அப்ப முடிவு பண்றாரு. சபதமெல்லாம் எடுக்கிறாரு. ஆனா என்ன பண்றது, நேரம் காலமெல்லாம் சில சதிகளை செய்ய அண்ணனுக்கு ராணுவத்துல வேலை கிடைக்கல. அப்ப இந்திய ராணுவத்தின் மூலமா இலங்கைக்கு போய் பிரபாகரனை அழிக்க முடியல. பிரபாகரன் அப்போதைக்கு தப்பிச்சுக்கிட்டாரு. ஆனாலும் என்ன, அண்ணனுடைய அந்த ரன் வேட்டைங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அடங்கல. அப்ப தப்பிச்சுக்கிட்ட பிரபாகரனை இப்ப வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. தெரிஞ்சோ தெரியாமலோ, சரியோ தப்போ, பிரபாகரனை ஒரு கூட்டம் மாவீரன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்குது. பிரபாகரன் இறந்த கையோட அவரை சும்மா விட்டுருந்தா இன்னைக்கும் அவர் மாவீரனாவே இருந்திருப்பாரு. ஆனா சீமான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, வேலு பிள்ளை பிரபாகரனை வேலு மிலிட்ரி ஓனர் பிரபாகரனாக்கி, வேலு பிரியாணி கடை ஓனர் பிரபாகரன் ஆக்கி பிரபாகரனை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு. அண்ணனுடைய அன்றைய ரன் வேட்டை இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. பிரபாகரனை தினம் தினம் நாரடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. அண்ணனுடைய அந்த ரன் வேட்டைங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அடங்கவே இல்லையே. எல்லாம் சரிதான்டா, பிரபாகரன்கிற அந்த ரன் இன்னும் இருக்குது. ஆனா சீமான் தான் ராணுவ வீரன் ஆகலையே. ஸோ சீமான்ட்ட எங்கடா அந்த ரன் இருக்குது, எங்கடா ரன்னா மாதிரி அண்ணன் ரன்னை அழிக்கிறாரு அப்படின்னு ஒரு லாஜிக்கான கேள்வியை நீங்க கேட்கலாம். ஒத்துக்கிறேன் தான். இன்னைக்கு சீமானுக்கு ரன் இல்லைதான், அதுதான் வண்ணா மாறிடுச்சே. தமிழின காவலன், தமிழின காவலன், அதுல வன் வருது இல்லையா கடைசியா, ரன்னுக்கு பதிலாக அண்ணன் வண்ணா மாதிரி அந்த ரன்னை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, பிரபாகரனை நாரடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால அண்ணனுடைய ரன் வேட்டைங்கிறது இப்போதைக்கு நிக்க போறது கிடையாது.
அதுவும் ரன்னோட நிற்குமா இல்லை கன் யுன்னு இன்னும் போகுமா? sattai durai murugan, ஹுமாயூன் இந்த மாதிரி இன்னும் நீடிக்குமான்லாம் நமக்கு தெரியாது. அதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எதுக்கும் கூமுட்டை தங்கி தம்பிகள்லாம் இந்த மாதிரி கன் ரன் யுன்னுன்னு முடிகிற கூமுட்டை தம்பி தம்பிகள்லாம் அண்ணங்கிட்ட இருந்து ஒரு பத்தடி தள்ளியே இருங்க. ஆனால் ஒன்று, இந்திய இராணுவத்தை இது வரைக்கும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கும்பல்கிட்ட மட்டும் இருந்து காப்பாற்றினா போதுங்கிற ஒரு நிலைமை நம்ம ஊரில் இருந்தது. இப்போ அண்ணங்கிட்ட இருந்தும் சேர்த்து காப்பாற்றணும், அண்ணன் தம்பி அத்தனை பேர்த்துக்கிட்ட இருந்தும் அதை சேர்த்து காப்பாற்றணுங்கிற ஒரு நெருக்கடி நிலைமை நமக்கு வந்திருக்குது. எத்தனை நெருக்கடியை தான் சமாளிக்கிறது? முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.